ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் சச்சே தில்பர் சாஹிப் ராஜ் என்ற ஒரு ஸ்லோகனுடைய மகத்துவத்தை இன்று தெரிந்து கொள்வோமே. ஏனென்றால் சத்தியம் என்ன என்ன அசத்தியம் என்ன என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாபாவுக்கு இணக்கமானவர்களாக பாபாவுடைய இதே சிம்மாசனத்தில் நாம் அமர வேண்டும் என்றால் சச்சாயும் இருக்கணும், சஃபாயும் இருக்கணும். சச்சாய் அப்படின்னா என்ன அப்படின்னா எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றும் சமமாக இருக்க வேண்டும். அதாவது எதை நினைக்கிறோமோ அதை பேசணும், எதை நினைச்சு எதை பேசுகிறோமோ அதை மட்டும் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிகமான எண்ணங்களோ அதிகமான வார்த்தைகளோ அல்லது குறைவான கர்மங்களோ எப்போதும் இல்லாமல் ஒரு சமன்பாடு இருக்க வேண்டும். அதுதான் சச்சாயின்னு சொல்கிறார். இன்னொரு இடத்துல பாபா சொல்கிறாரு, என்ன நீங்கள் யோசிக்கிறீங்களோ என்ன நீங்கள் செய்கிறீங்களோ அதைத்தான் நீங்கள் வர்ணனை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த பனாவட்டின்னு சொல்லுவாங்க. சில பேர் ரொம்ப அதை மிகைப்படுத்தி சொல்லுவாங்க. அந்த மிகைப்படுத்துறது என்பது சச்சாயி கிடையவே கிடையாது. எது வரைக்கும் நம்ம சச்சாயி சஃபாய் இல்லையோ அது வரைக்கும் பாபாவுக்கு பிரியமானவங்களாக நாம் இருக்க முடியாது. அதனால தான் பாபா ஒரு அவ்யக்த வாணியில் சொல்கிறார், சுயத்துக்கு பிரியமானவங்களாக இருந்தால் மட்டும்தான் பாபாவுக்கு பிரியமானவர்களாக இருப்பார்கள். ஆக பரிவாருக்கும் பிரியமானவர்களாக இருப்பார்கள். யார் பாபாவுக்கு பிரியமானவர்களோ அவர்கள் தாமாகவே பரிவாரத்துக்கும் பிரியமானவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். அதனால்தான் பாபா சொல்கிறார், இந்த பிரீத் அன்பு செலுத்துறது கூட பாபாட்ட தான் எனக்கு அன்பு இருக்கின்றது, இந்த பரிவாரத்துக்கும் எனக்கும் என்ன இருக்குது, எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு நீங்கள் நினைக்க முடியாது. ஏன்னா பாபா யார் மேலே அன்பு செலுத்துகின்றார்? பரிவாரத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களின் மேலே எல்லையற்ற அன்பு செலுத்துகின்றார். அப்போ அவருடைய சங்கு, அவருடைய தொடர்பில் நான் இருந்தால் நானும் அவருக்கு சமமாக எப்பொழுதுமே எல்லாருக்குமே அன்கண்டிஷனலாக அன்பு செலுத்துபவனாகத்தானே நான் இருக்க முடியும். அதனால தான் பாபா சொல்கிறாரு, எங்கே சச்சாயி இருக்கோ அங்கே தான் பாபாவுடைய இதயத்தில் நம்ம இடம் என்பதை பிடிக்க முடியும். அதனால தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் ஒரு பொழுதும் என்று இல்லாமல் எப்பொழுதுமே நீங்கள் உண்மையான இதயம் உடையவர்களாக இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய புத்தியினுடைய லைன் எப்போதும் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்க வேண்டும். ஆக இதயத்தை பாபா சொல்லும்போது சொல்கிறாரு, உங்களுக்கு உண்மையான இதயமும் இருக்கணும், அதாவது ரஹம் தில் இரக்க குணமும் இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய புத்தியை பொறுத்த வரைக்கும் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் பாபானுடைய இதயத்தில் சிம்மாசனத்தை இடம் பிடிக்கும். ஆக பாபாட்ட மட்டும் நாம் உண்மையாக இருக்கணும் என்பதல்ல, இந்த பரிவாரத்தில் உள்ள அதாவது அனைத்து ஆத்மாக்கள்கிட்ட கூட நாம் உண்மையாக இருக்க வேண்டும். ஆக நாமும் உண்மையாக இருக்க வேண்டும், நம்ம ரிலேஷன்ஷிப்லேயும் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். நாம் உண்மையை மட்டும் பேசுகிறது உண்மையாக இருக்கும் என்பது உண்மை அல்ல. அதனால தான் இதனுடைய ஆழமான ரகசியத்தை பாபா சொல்கிறாரு. நீங்கள் உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி நீங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். அதாவது அப்போ தான் நீங்கள் சமர்த்த ஸ்திதியினுடைய அனுபவத்தை கூட உங்களால் செய்ய முடியும். அதனால் யார் ஒருவர் பிறரை ஏமாற்றுகின்றாரோ அவர் முதல்ல தன்னைத்தான் ஏமாற்றி கொள்ளுகின்றார். ஆக நாம் பிறரை ஏமாற்றி விட்டோம் என்று நீங்கள் மகிழ்ச்சி அடையவே முடியாது. முதல்ல தன்னைத்தான் நீங்கள் ஏமாற்றி கொள்ளுகின்றீர்கள். எப்படி நீங்கள் உங்களை உங்களை வேறு விதமாக போஸ்ட் பண்ணுறீங்க, வெளி காட்டுகின்றீர்கள், ஆனால் உண்மையிலே நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னாலே there is a contradiction. உங்களுக்குள்ளே அந்த வேறுபாடு என்பது, குழப்பம் என்பது, யுத்தம் என்பது ஆரம்பமாடுகின்றது. நாம் அமைதியான மனதோட நிம்மதியாக நாம் இருக்கணும்னா there should not be any conflict within the self. நமக்குள்ளேயே கான்ஃப்ளிக்ட் என்பது, யுத்தம் என்பது இருக்கக்கூடாது. அதனால்தான் பாபா சொல்கிறார், நீங்கள் யோகியாக இருக்க வேண்டுமே தவிர யோதா, அதாவது சண்டை செய்பவர்களாக ஒருபொழுதும் இருக்கக்கூடாது. ஆக சச்சே தில்பர் சாஹிப் ராஜ் என்ற சுலோகனை நாம் கேட்கும்போது சச் தோ பிட்டோ நச் என்பது நம் நினைவுக்கு வருகின்றது. ஏன்னா உண்மையினுடைய அடையாளமே எடுத்துக்காட்டுமே என்னென்னா, அவங்க எப்போதுமே டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க, மகிழ்ச்சியில் நடனம் ஆடிக்கொண்டே இருப்பார்கள். ஆக சத்தியமான சொரூபத்தில் சத்தியமான பாபா கூட சத்தியமான அந்த சம்பந்தங்களை வைத்திருக்கும் போது அவங்களால எப்போதுமே மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும். மேலும் அவர்கள் கவலையற்ற பாதுஷாகவும் இருக்கின்றார்கள். அதனால்தான் சத்தியத்தின் மேலே நாம் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. சத்திய சொரூபத்தில் நாம் இருக்க வேண்டியிருக்கு. நம்முடைய எண்ணம், சொல், செயல் மூன்றிலையும் நாம் சமன்பாடாக இருப்பது தான் சத்தியத்தினுடைய அடையாளமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.